இது வந்து தமிழக அரசு ஊழியர்கள்லாம் ரொம்ப நாளாகவே எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம். அது எப்போ வரும் எப்போ வரும்ன்ட்டு அது விஷயமா ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, அந்த old pension scheme இது எப்போ நடைமுறைக்கு வரும்ன்ட்டு ஆவலாக காத்துட்டு இருக்காங்க. நம்ம ஸ்டாலின் அரசாங்கமும் பதவி ஏற்று ஒரு 3 வருஷம் முடிஞ்சிருக்கு, இன்னும் 2 வருஷம் தான் இருக்குது. இன்னமும் இந்த திட்டம் கொண்டு வராமல் இருக்காங்க. இந்த நியூ பென்ஷன் ஸ்கீமில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு நிறைய பண பலன்கள் இல்லாமல் இருக்குது. அது இல்லாமல் நிறைய பாதகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த old pension scheme மீண்டும் அமல்படுத்தணும் அப்படின்னு கோரிக்கையை விடுத்து வராங்க. இதே விஷயமா எப்போ கேட்டாலும் வந்து சீக்கிரமாக நடைமுறைக்கு வரும், கொண்டு வருவோம் அப்படி இப்படி சொல்லிட்டு தான் இருக்காங்க. தவிர இன்னமும் நடைமுறைக்கு வந்த பாடு இல்லை. இப்போ லேட்டஸ்ட்டாக கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்த தகவல் படி பார்த்தீங்கன்னா, இந்த old pension scheme விஷயமா இப்போ இறுதிக்கட்ட பணிகள்லாம் போயிட்டுருக்கான். இது வந்து வரப்போகிற பட்ஜெட்டில் பிப்ரவரி மாதம் தாக்கல் பண்ண போகிற பட்ஜெட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது தான் சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ ரீசெண்டாக கூட வந்து நம்ம தங்கம் தென்னரசு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கண்டிப்பாக வந்து இது பரிசீலனை பண்ணிகிட்டு இருக்கோம், கூடிய சீக்கிரம் நிறைவேற்றுவோம், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் நல்ல எப்பவுமே நாங்கள் கவனமாக இருப்போம். ஸோ இது மாதிரி நிறைய விஷயம் பேசியிருந்தார். ஸ்டாலினும் பார்த்தீங்கன்னா ஜாக்டோ ஜியோ குழுவினர்கிட்ட கண்டிப்பாக இந்த old pension scheme கண்டிப்பாக நடைமுறை கொண்டு வருவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அது இல்லாமல் நம்ம இந்தியாவில் ஒரு சில ஸ்டேட்டில் இந்த old pension scheme நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. இந்த கர்நாடகாவில் இப்போ ரீசெண்டாக பண்ணாங்க. அதுக்கப்புறம் சத்தீஸ்கர் இன்னும் ஒரு சில ஸ்டேட்லாம் இருக்குது, ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுவும் இப்போ ஆளும் கட்சியினர் வந்து ஒரு விதமான இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இதுக்கான முக்கியமான காரணம் லோக்சபா எலெக்ஷனில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட நிறைய வாக்குகள் வந்து அவங்க இழந்திருக்காங்க. யூஸ்வலாக 95% மேலே கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய ஓட்டெல்லாம் அவங்களுக்கு போகும். ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா 50% கம்மி தான் போயிருக்கான். அதனால் கண்டிப்பாக வந்து வரப்போகிற சிஎம் எலெக்ஷனுக்குள்ளே இவங்க இந்த திட்டம் கொண்டு வந்தால் தான் மீண்டும் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுடைய ஃபுல் சப்போர்ட் கிடைக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக ஸ்டாலின் அரசாங்கம் இந்த திட்டம் கொண்டு வரதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. எலெக்ஷனுக்கு முன்னாடியே வரப்போகிற பட்ஜெட்டில் இதுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகும் சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.